வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்முடைய K M S Tv நாம் பார்க்கக்கூடியது ஒரு அற்புதமான ஒரு வீடியோ. அதாவது கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு, வெயில் வாட்டி எடுக்க போகுது, இன்னும் அக்கினி வெயில் வேறு வரப்போகுது. இனி ஸ்கூலெல்லாம் லீவ் விட போகிறாங்க. ஒரு சில ஸ்கூல் இப்போவே லீவ் விட்டுட்டாங்க. இந்த விடுமுறையில் நம்ம ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு நம்முடைய குடும்பத்தோடு நம்ம போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வீடியோ இன்றைக்கு நாங்கள் பதிவு செஞ்சுருக்கிறோம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த தகவல் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் வந்து நம்முடைய கண்களுக்கு மட்டுமல்ல, மனதிற்கு ஒரு மன நிறைவையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் இருக்கு இல்லைங்களா, கோயம்புத்தூருக்கும் மேட்டுப்பாளையத்துக்கும் இடையில காரமடை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க. காரமடையிலிருந்து பரளிக்காடு அப்படின்னு கேட்டு போகணும். அதாவது வார்த்தையில் சொல்ல முடியாத அளவுக்கு இயற்கையினோட அழகு அந்த இடத்துல அப்படியே பறந்து விரிஞ்சிருக்கு. அதை நம்ம கண்ணில் பார்க்கும் பொழுதே அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு மன நிறைவு ஏற்படுது. இந்த பரளிக்காடு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்களுடைய அனுமதியோடு தான் நம்ம உள்ளேயே போக முடியும். செக் போஸ்ட் இருக்கு முன்னாடி. ஆனால் அங்கே போகிறது வந்து பார்த்திங்கன்னா பஸ் வசதி இல்லை. ஆகவே நம்ம ஃபோர் வீலரில் தான் அங்கே போகணும். டூ வீலரில் போகலாம், ஆனால் அது அவ்வளோ பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்னா வனவிலங்குகளுடைய தொந்தரவு இருக்கலாம். அங்கே போகக்கூடிய ரோடுகள் வந்து காட்டுக்குள்ளே போகிறதுனால கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய இடங்கள் தான். அதை பாருங்கள், அந்த பரிசலில் போகும்பொழுது அந்த தண்ணீர் வந்து அப்படியே நம்ம ஒரு தாயினோட மடியில் படுத்திருந்தா எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குமோ, அந்த ஒரு சந்தோஷத்தை நம்ம அங்கே உணர முடியுது அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. இப்போ நம்ம முதல்ல வந்து அந்த இடத்துக்கு போகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரமடையிலிருந்து பரளிக்காடு அப்படின்னு கேட்டு போகணும். பூச்சி மரத்தூர் பகுதி அந்த இடம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய அந்த படகு துறையை தான் நம்ம பார்க்குறோம். நம்ம அங்கே உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்மளை வரவேற்கிறதுக்காக அந்த இடத்துல பெரிய ஒரு ஆலமரம், அங்கே வந்து ஆலமரத்தடியில் சேரெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலயமா. அங்கே உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு வந்து நுழைவு கட்டணம் பெரியவங்களுக்கு ஐநூறுரூவா நம்ம பே பண்ணணும். சின்ன குழந்தைகளுக்கு வந்து நானூறுரூவா பே பண்ணணும். ஐந்து வயதுக்கு குறைவாக இருக்கிற குழந்தைகளுக்கு ஃபீஸ் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த பதிவு முழுவதுமே வந்து ஆன்லைன் மூலமாக தான் நம்ம பண்ணிக்கணும். நீங்கள் பரளிக்காடு அப்படின்னு போட்டு நெட்டில் போய் பார்த்தீங்கனாலே நம்ம பண்ணிக்கலாம். இல்லை கமெண்ட்டில் கேட்டிங்கனாலும் அது குறித்த விளக்கங்களை நம்ம தெளிவாக பதிவு செஞ்சு தர்றோம். நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். கோயம்புத்தூர் ஃபாரஸ்ட் இதில் போய் பார்த்தாலும் பரளிக்காடுன்னு போட்டு போட்டிங்கனாலும் வந்துடும். எல்லாமே த்ரூ ஆன்லைன் தான். இப்போது இதில் முக்கியமான ஒரு கவனிக்க வேண்டியது என்னென்னங்கன்னா, இந்த கோடைக்காலம் மட்டும் இல்லை, வருடம் பூரா நம்ம இந்த இடத்துக்கு போக முடியும். இதே தண்ணி, இந்த இயற்கை அற்புதமான சூழ்நிலைகள் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இங்கே வந்து நீங்கள் வாரத்தில் திங்கள் முதல் புதன் வரைக்கும் வார நாட்களில் இங்கே அனுமதி இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அங்கே பரிசல் தான் இயக்குறாங்க. அங்கே வந்து இருபதுக்கு மே பேருக்கு மேலே போனால் நம்ம எப்போ வேணாலும் புக் பண்ணோம்னா நமக்கு வந்து அந்த சேவை செஞ்சு கொடுக்குறாங்க. பரிசல் இயக்குறாங்க. உள்ளுக்குள்ள மிகப்பெரிய ஒரு வரவேற்பெல்லாம் நமக்கு காத்துட்ருக்கு. இது வரைக்கும் எந்த இடத்துலையுமே இல்லை அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். ஏன்னா அற்புதமான அந்த இடத்துக்குள்ள உள்ளே போகும்போதே வார்த்தைகள் அற்புதம்னு சொல்லி சொல்லும் போதே அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்துக்க முடியும். சாதாரணத்தை தாண்டின ஒரு விஷயத்தான் நம்ம அற்புதம்னு சொல்லி சொல்லுவோம். இது அந்த மாதிரி இயற்கையான சூழ்நிலையில மரங்களோட பசுமையான அந்த சூழ்நிலை, மேலும் அந்த பறவைகளுடைய சத்தம், விலங்குகள் ஒரு சில நேரத்தில் விலங்குகள் தண்ணீர் குடிக்க வருவதையும் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம முதல் முதலாக வந்து அந்த இடத்துக்கு உள்ளே போகும் பொழுது நம்ம பார்க்கிங் வாகனங்களை பார்க்கிங் பண்ணிட்டு அங்கே சேர் இருக்குது. அங்கே சேரில் ஒரு ஒரு நாளைக்கு வந்து நூற்றி ஐம்பது பேர் வரைக்கும் அங்கே அனுமதி கொடுக்குறாங்க ஆன்லைனில் புக் பண்ணும் பொழுது. சனி ஞாயிறில் வந்து மக்கள் பரவலாக வர்றாங்க அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டு பேர் நாலு பேர் போகிற மாதிரி இருந்தால் சனி ஞாயிறில் போனாலும் போய்க்கலாம். ஆனால் இப்போ நம்ம இப்போ இந்த கோடை காலத்தில் வந்து ஒரு வாரம் முன்னாடியே நம்ம புக் பண்ணிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் போகலாம். ஏன்னா இப்போ புக் பண்ணி ஆன்லைனில் வரக்கூடிய அந்த ஸ்லிப்பை நம்ம வந்து செக் போஸ்ட்டில் காமிச்சா தான் அந்த என்ட்ரன்ஸ்லேயே நம்ம உள்ளுக்குள்ள அனுமதி செய்கிறாங்க. ஆகவே அந்த ஆன்லைன் ஸ்லிப்பு வந்து கண்டிப்பாக கையில் இருக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ளே போன உடனே நமக்கு வந்து படகு வந்து அங்கே தயாராக இருக்கும். இப்போ நாற்பது படகு வரைக்கும் வச்சுருக்குறாங்க. ஒரு படகுல வந்து ஒரு பரிசல், சாரி படகு இல்லை பரிசல், அந்த பரிசலில் வந்து ஒரு பரிசலில் நான்கு பேர் நம்மளை அதில் இருக்க வச்சு அவங்க பரிசல் பயணத்தை தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே கா காட்டுக்குள்ளே வரைக்கும் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு வர்றாங்க. இதில் நம்ம ஒரு இடத்துல பார்ப்போம், அந்த தண்ணீர் வந்து இந்த கோவை மாநகர பகுதிகளுக்கும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல இடங்களுக்கும் வந்து அத்திக்கடவு குடிநீர், அதாவது பில்லூர் டேம், அந்த டேம்னுடைய தோற்றத்தை கூட ஒரு ஒரு சில பகுதிகளை இதில் நம்ம போய் பார்க்க முடியும். ஆமாம், இது ஒரு மூலிகை தண்ணீர்னே சொல்லலாம். அந்த தண்ணி வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பல வேர்கள், மரங்கள், மூலிகைகள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாறைகளுக்குள்ள அது நுழைஞ்சு வரும் பொழுது அது ஒரு நல்ல ஒரு மூலிகை வாசனையோடு தான் அந்த ஏரியாவுக்குள்ளேயே நம்ம உணர முடியுது. இப்போ தண்ணியை பார்க்கும்பொழுதே நமக்கு தெரியுது, சுற்றி இருக்கிற மலைகள் பார்க்க முடியுது. என்ன நம்ம பாருங்க இப்போ தெரியுது பார்த்தீங்களா, அந்த இது தெரியுது, அணைக்கட்டினுடைய ஒரு பகுதி நமக்கு தெரியுது. அதோடு மட்டும் இல்லாமல் முந்நூற்றி அறுபது டிகிரி நம்ம சுற்றி பார்க்க முடியும். அந்த பரிசலில் போகிறவங்க வந்து அதை கூட வியூ பண்ணி நம்ம கேமராவில் எடுக்க முடியுது. இப்போ இந்த இடமெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ வந்து ஒரு இயற்கைங்கிறது இயற்கை தான். அது வந்து வார்த்தைகளால் சொல்லி நம்ம இது பண்ண முடியாது. மழை வரும் பொழுதும் அந்த இடத்துல வந்து ஒரு பாதுகாப்பான இடங்கள்ல மக்கள் இருக்கிறாங்க. இப்போ அந்த பழங்குடியினர் தான் வந்து அங்கே இப்போ வரைக்கும் அங்கே இருக்கிறாங்க. வெளிநபர்கள் அங்கே யாரும் இல்லை. அவங்க வந்து நம்ம உள்ளுக்குள்ளே அந்த ஃபாரஸ்ட் அனுமதியோடு அந்த டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகும்பொழுது நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீ கொடுக்குறாங்க. அந்த டீயை கொடுத்துட்டு அந்த ஆலமரத்தில் இருக்கிற சேரில் இருந்தோம்னா நமக்கு அந்த பரிசலில் கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போய் ஒரு ஒரு மணி நேரம் போன உடனே சற்று நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துல நிறுத்துறாங்க. அங்கே இறங்கி நம்ம காட்டுக்குள்ளே கூட போய் கொஞ்ச நேரம் போய் உள்ளுக்குள்ளே ந நடந்து குழந்தைகளோட குடும்பத்தோடு போனால் ஒரு சந்தோஷமான ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக அங்கே வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாங்க. நமக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் பாதுகாப்பாக நம்ம லைஃப் ஜாக்கெட்டெல்லாம் போட்டு தான் வந்து பரிசல்லே கூட்டிகிட்டு போகிறாங்க. அது ஃபாரஸ்டினுடைய அனுமதியோடு இருக்கிறதுனால பயம் இல்லாமல் நம்மளால் தொடர்ந்து போக முடியுது. அந்த பரிசல் பயணம் வாழ்க்கையில் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இப்போது பல பேர் வந்து சினிமாவில் மட்டும்தான் பார்த்துருப்போம். ஒரு சிலர் மட்டும்தான் இப்போ வரைக்கும் பரிசல் பயணம் மேற்கொண்டிருப்போம். அதுவும் கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஆகையினால நம்ம குடும்பத்தோட ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், ஒரு இருக்கக்கூடிய டென்ஷன்லேருந்து ஒரு மனதுக்கு ஒரு ரிலீஃப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம ஒரு ஒரு நாள் காலையில் போனால் ஈவினிங் வரைக்கும், காலையில் பத்து மணிக்கு இந்த பரிசல் பயணம் ஆரம்பிக்குது. ஈவினிங் வந்து அஞ்சு மணி வரைக்கும் நம்மளை இங்கே இது பண்ணுறாங்க, உள்ளுக்குள்ளே சுற்றி காட்டுறாங்க. அதில் அடுத்தது என்னன்னீங்கன்னா, அந்த பரிசல் உள்ளுக்குள்ளே போயிட்டு வந்த உடனே நமக்கு வந்து மதிய உணவு வந்து அங்கே தயாராக வச்சுருக்குறாங்க. அது அந்த பழங்குடியினர் அவங்களுடைய இதுலேயே செஞ்சு சுவை அற்புதமான சுவையாக வச்சுருக்குறாங்க. குறிப்பாக நீங்கள் அங்கே அங்கே பாருங்கள், இப்போ அங்கே ரெடியாக இருக்குது. நம்ம பரிசலில் போயிட்டு வந்து இறங்கின உடனே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வாழை இலையோட அங்கே வந்து வைக்கிறாங்க. முதல்ல ஒரு ஸ்வீட் கொடுக்குறாங்க. அந்த ஸ்வீட்டு ஓட சேர்த்து பாருங்கள், இப்போ அங்கே அங்கே இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்கள் வந்து ஒரு ரொம்ப நீட்டாக வச்சுருக்குறாங்க. அருமையான கண்ணில் பார்க்கும் பொழுதே நமக்கு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். பாருங்கள், எவ்வளோ நல்லா வாழை இலையோடு போட்டு பிளேட்டில் வச்சு இது இனிப்பு அங்கே உள்ளே போனோடனே அடுத்ததாக சப்பாத்தி கொடுக்குறாங்க. சப்பாத்திக்கு கிரேவி கொடுக்குறாங்க. பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து அவங்க நல்லா நீட்டாக தூய்மையான முறையில் செஞ்சு வச்சுருக்காங்க. அன்லிமிட்டெடு, நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். கிரேவி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வெஜிடபிள் பிரியாணி கொடுக்குறாங்க. பிரியாணிக்கு தயிர் பச்சடி வச்சுருக்குறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகி அந்த இது கொடுக்குறாங்க, ராகி உருண்டை, ராகி களி, அந்த ராகி களி செஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து தொக்கு மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு கிரேவி கொடுக்குறாங்க. அது மிக மிக அற்புதமாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. அடுத்தது நீங்கள் அது கூட வந்து தயிர் சாதம் கொடுக்குறாங்க, அது கூட ஊறுகாய் கொடுக்குறாங்க, சிப்ஸு மாதிரி கொடுக்குறாங்க பாருங்கள், அது அதுவும் கூட இது பண்ணுறாங்க. ஒயிட் ரைஸ் இருக்குது, ரசம் இருக்குது. நம்ம வீட்டில் சாப்பிட்டதை விட அவ்வளோ சுவையாக வச்சுருக்குறாங்க. நம்ம குறிப்பிட்ட அளவு மட்டும் அவங்க செய்கிறதுனால ரெகுலராக நல்ல சுவையான சாப்பாடு, சுத்தமான சாப்பாடு, பாரம்பரிய முறைப்படி அவங்க செஞ்சு வச்சுருக்காங்க. கடைசியாக வாழைப்பழம் கொடுக்குறாங்க. இப்படி இது மாதிரி வந்து அவங்க நல்ல ஒரு இதை கா கூட்டிகிட்டு போய் உள்ளே சுற்றி காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து பக்கத்தில் வந்து நமக்கு ஒரு பரிசல் போன மாதிரியே குளிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது பாருங்க. இப்போ அவங்க இவங்க தான் அங்கெல்லாம் சமையல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க பாருங்களேன் ஒரு சில விவரங்கள்.
எல்லாமே இருக்குது. தயிர் சாதம் இருக்குது, சட்னி இருக்குது, வடகம் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது, ஒயிட் ரைஸு, ரசம். அது அங்கே இருக்கு.
அதெல்லாம் தான் சொல்லி பிடிக்கணும்.
ஆ, அதையும் சொல்லிருங்க.
சிக்கனு, கீரை, ராய்க்களி, அப்புறம் பிரியாணி, தயிர் சாதம், தயிர் சட்னி, அப்புறம் சப்பாத்தி குருமா, கேசரி.
நம்ம சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பெரிய ஆலமரத்தில் ஊஞ்சல் கட்டி விட்டுருக்குறாங்க. குழந்தைகளோட குடும்பமாக போகிறப்போ ஒரு ஒரு மிக ரம்மியமான ஒரு சூழ்நிலை, ஒரு நல்ல ஒரு அழகான சூழ்நிலையில் அங்கே நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து அங்கே தனியாக குடில் ரெசார்ட் இருக்குது. அது வந்து ஒரு நாள் நம்ம அங்கே தங்கணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே வந்து ஒரு பதினஞ்சு பேர் வரைக்கும் இருந்து அங்கே இருக்க முடியும். அதுக்கு நம்ம முன்னாடியே முன்பதிவு செய்யணும். நல்ல ஒரு அற்புதமான இடம் கோயம்புத்தூர் காரமடைக்கு பக்கத்தில் பரளிக்காடு. அவசியம் நீங்கள் போயிட்டு வாங்க. அற்புதமான அந்த ஒரு நிக இடத்தை வந்து நீங்கள் பார்த்துட்டு சந்தோஷப்படுங்க, மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியில் அடுத்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணுறோம்.